இந்தியாவின் சுதந்திரம் சுதந்திர போராட்ட வீரர்களின் மிகப்பெரிய கனவு. சுதந்திர போராட்ட வீரர்கள் இந்திய விடுதலைக்கு தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்தவர்கள். அகிம்சை, அறப்போராட்டம், ஆயுத புரட்சி போன்ற பல்வேறு வழிகளில் நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டனர். அவர்களின் தியாகமும் அர்ப்பணிப்பும் தான் இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரத்திற்கு அடிப்படை காரணம். அவர்களுள் மிக முக்கியமான சுதந்திர போராட்ட வீரர் செண்பகராமன் பிள்ளை. திருவனந்தபுரத்தில் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பிறந்தார். அவரது தந்தை சின்னசாமி பிள்ளை திருவாங்கூர் சமஸ்தானத்தில் காவலராக பணியாற்றினார். அவரது தாயார் நாகம்மாள். செண்பகராமன் இளம் வயதிலேயே தற்காப்பு கலைகளான சிலம்பம், வாள்வீச்சு போன்ற கலைகளில் சிறந்து விளங்கினார். ஜெய்ஹிந்த் முழக்கம், எம்டன் கப்பல் குண்டு வீச்சு, ஹிட்லருடனான மோதல் என்ற பல வகையான பல்வேறு சாதனைகளை புரிந்தவர். அங்கம் ஒன்று. சுதந்திர வேட்கை, பிறப்பும் இளமையும். வகுப்பறையில் ஒரு தீப்பொறி மற்றும் குடும்பத்தின் கவலைகள். இடம் திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு பள்ளி வகுப்பறை. கதாபாத்திரங்கள்: செண்பகராமன், ஆசிரியர் ஹட்சன், செண்பகராமனின் அப்பா, செண்பகராமனின் அம்மா மற்றும் டாக்டர் நாயர்.
மாணவர்களை, நான் மீண்டும் சொல்கிறேன், ஒழுக்கம் என்பது என்னவென்று இந்த நாட்டினருக்கு தெரியாது. நாங்கள் பிரிட்டிஷ் பேரரசர்கள் உங்களுக்கு சரியான பாதையை காட்டவே இங்கு வந்திருக்கிறோம். உங்கள் கலாச்சாரமும் பழக்க வழக்கமும் காட்டு மிராண்டித்தனமானவை.
மன்னிக்கவும் ஐயா, நீங்கள் சொல்வது தவறு.
என்ன, ஒரு மாணவன் ஆசிரியரிடம் வாக்குவாதம் செய்கிறான்? நீ யார்?
என் பெயர் செண்பகராமன். நீங்கள் எங்கள் தேசத்தை பற்றியும் கலாச்சாரத்தை பற்றியும் தவறாக பேசுகிறீர்கள்.
<laughs> தவறாகவா? உங்களுக்கு என்ன தெரியும்? உங்கள் தேசம் அடிமைப்பட்டது, உங்கள் கலாச்சாரம் பழமையானது. நாங்கள் உங்களுக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுக்கிறோம்.
ஆங்கிலேய ஆட்சி வருவதற்கு முன்பு எங்கள் தேசம் அறிவிலும் செல்வத்திலும் செழித்திருந்தது. எங்கள் மன்னர்கள் நியாயமாக ஆட்சி செய்தனர். நீங்கள் உங்கள் வணிகத்திற்காக வந்து எங்களை அடிமைகளாக்கிவிட்டீர்கள்.
வாயை மூடு. இந்த வகுப்பறையை விட்டு வெளியே போ. இப்படிப்பட்ட திமிர் பிடித்த சிறுவர்கள் இங்கே இருக்கக்கூடாது.
ராமா, ஏன் ஆசிரியரிடம் வாக்குவாதம் செய்தாய்? அவர் ஒரு ஆங்கிலேயர். நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று பயமாக இருக்கிறது.
பயப்படாதீர்கள் அம்மா. எங்கள் நாட்டின் மானத்தை காப்பாற்றுவது என் கடமை.
உன் தைரியம் எனக்கு புரிகிறது ராமா. ஆனால் ஆங்கிலேயர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்களை நாம் வெல்ல முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை.
ராம்பிள்ளை சொல்வது சரிதான். ஆங்கிலேயர்களின் கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. ஆனால் செண்பகராமன் போன்றவர்களுக்கு சரியான பயிற்சி கிடைத்தால் அவர்களால் புரட்சி செய்ய முடியும்.
அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும் ஐயா?
நீ ஜெர்மனிக்கு செல்ல வேண்டும். அங்கே இராணுவ பயிற்சி பெற்று நமது தாய்நாட்டிற்காக போராட வேண்டும். இந்தியாவில் இருந்து கொண்டு உன்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் வெளிநாட்டில் இருந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை உருவாக்குவது எளிது.
ஜெர்மனி? அது வெகு தூரத்தில் இருக்கிறது. என் மகன் கண் காணாமல் போய்விடுவானா?
டாக்டர், ராமா இன்னும் சிறு பையன். அவனை தனியாக எப்படி அனுப்புவது?
அப்பா, அம்மா, கவலைப்படாதீர்கள். நான் ஒரு நாள் நம் நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கித் தருவேன். அதுதான் என் இலக்கு. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள்.
இந்திய சுதந்திரத்திற்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்த விடுதலை போராட்ட வீரர்களில் ஒருவர்தான் செண்பகராமன். தன்னுடைய இளம் வயதிலேயே பல கலைகளில் சிறந்து விளங்கினார். திருவனந்தபுரம் மன்னர் உயர்நிலைப் பள்ளியில் தம் பள்ளி படிப்பை தொடங்கினார். பின் ஐரோப்பா சென்ற செண்பகராமன் முதலில் இத்தாலியிலும் பின்னர் சுவிட்சர்லாந்து பல்கலைக்கழகத்திலும் பயின்று பல பட்டங்கள் பெற்றார். ஐரோப்பிய மொழிகள் பலவற்றை கற்றுத் தேர்ந்தார். பெர்லின் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் துறையில் டாக்டர் பட்டம் பெற்றார். புரட்சியின் தொடக்கம், ஜெர்மனியில் ஒரு புதிய அத்தியாயம். செண்பகராமன் வான் லிண்டோவை சந்தித்தல் மற்றும் இந்திய விடுதலைக்குழு சார்ந்த செய்திகள். இடம் பெர்லின். கதாபாத்திரங்கள்: செண்பகராமன், ஜெர்மன் அதிகாரி வான் லிண்டோ, குமாரி லட்சுமிபாய், இந்திய புரட்சியாளர்களான அப்துல் மற்றும் வீரப்பன்.
உங்களைப் பற்றி நிறைய கேள்விப்பட்டேன் செண்பகராமன். நீங்கள் ஆங்கிலேயருக்கு எதிரானவர் என்பது எனக்கு தெரியும்.
ஆம் ஐயா, ஆங்கிலேயர்கள் எங்கள் நாட்டை பிடித்து வைத்திருக்கிறார்கள். இப்போது முதல் உலகப் போர் தொடங்கியிருக்கிறது. இது ஆங்கிலேயர்களுக்கு எதிரான எங்கள் போராட்டத்திற்கு சரியான நேரம்.
நமது எதிரியின் எதிரி நமக்கு நண்பன். உங்கள் திட்டம் என்ன?
ஜெர்மனியில் இருக்கும் இந்திய புரட்சியாளர்களை ஒன்றிணைத்து இந்திய விடுதலை குழுவை உருவாக்க வேண்டும். ஜெர்மனியின் உதவியுடன் நாங்கள் ஆயுதங்களையும் இராணுவ பயிற்சியையும் பெற்றுக்கொண்டால் எங்களால் இந்தியாவிலேயே ஒரு போராட்டத்தை உருவாக்க முடியும்.
உங்கள் யோசனை மிகவும் தைரியமானது. நான் உங்கள் திட்டம் குறித்து உயர் அதிகாரியிடம் பேசுகிறேன். நீங்கள் காத்திருங்கள்.
ஆங்கிலேயர்கள் எங்களை எப்போதும் அடிமைகளாகவே வைத்திருக்க விரும்புவார்கள். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து குரல் எழுப்ப வேண்டும்.
ஆம், நான் ஜெர்மன் அதிகாரிகளிடம் பேசிவிட்டேன். அவர்கள் நமக்கு உதவ சம்மதம் தெரிவித்துள்ளனர். நாம் இப்போது இந்திய விடுதலை குழுவை அதிகாரப்பூர்வமாக தொடங்கலாம்.
இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் வரை நாம் போராட வேண்டும்.
ஆங்கிலேயர்கள் எங்களை தேடிக்கொண்டிருப்பார்கள். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அவர்களால் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நாம் அனைவரும் ஒன்றுபட்டால் அவர்கள் பயப்படுவார்கள். இந்த விடுதலை போராட்டம் இப்போதுதான் தொடங்கியிருக்கிறது. ஆனால் இந்த வெற்றி நிச்சயம். செண்பகராமன் அவர்கள் பெர்லினில் டாக்டர் பட்டம் பெற்றார். இந்திய விடுதலை குழு என்ற சர்வதேச குழுவை நிறுவினார். ஐரோப்பிய நாடுகளில் இந்தியாவை குறித்து ஆங்கிலேயர்கள் செய்து வந்த பொய் பிரச்சாரத்தை இக்குழுவின் உதவியுடன் முறியடித்தார். புரோ இந்தியா என்ற இதழை தொடங்கி இந்தியர்களின் நிலைகளையும் ஆங்கிலேயரின் இந்தியர்களை பற்றிய பொய்யான வதந்திகளையும் வெளிப்படுத்தினார். அங்கம் மூன்று, ஒரு முழக்கத்தின் பிறப்பு. இடம் பெர்லின். கதாபாத்திரங்கள்: செண்பகராமன், குமாரி லட்சுமிபாய், வீரப்பன், அப்துல் மற்றும் சில புரட்சியாளர்கள்.
நாம் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்தை ஜெர்மனியிலிருந்து தீவிரப்படுத்த வேண்டும். ஆனால் நமக்கு ஒரு பொதுவான அடையாளம் தேவை, ஒரு பொதுவான முழக்கம்.
நமது பாரம்பரிய முழக்கமான வந்தே மாதரம் இருக்கிறதே, அதைவிட சிறந்த முழக்கம் எது இருக்க முடியும்?
வீரப்பன் சொல்வதும் சரிதான். வந்தே மாதரம் என்பது நம் தாய்நாட்டின் பெருமையை உணர்த்துவது. அது ஏற்கனவே பல புரட்சியாளர்களால் பயன்படுத்தப்பட்டது.
அது ஒரு சிறந்த முழக்கம்தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நாம் ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி செல்கிறோம். நமது முழக்கம் என்பது அனைத்து இந்தியர்களுக்கும் சொந்தமானதாக இருக்க வேண்டும். அது இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் அனைவருக்கும் சொந்தமானது.
ஆம், நீங்கள் சொல்வது சரிதான். வந்தே மாதரம் என்பது சிலருக்கு மதம் சார்ந்த உணர்வை ஏற்படுத்தலாம். நமக்கு தேவை ஒரு மதசார்பற்ற தேசப்பற்றுள்ள முழக்கம்.
ஆனால் நமது கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் விட்டுவிட்டு ஒரு புதிய முழக்கத்தை உருவாக்குவது சரியானதா?
இது பாரம்பரியத்தை விடுவதல்ல, பாரம்பரியத்தை விரிவாக்குவது. நமது முழக்கம் நமது தாய்நாட்டை வெல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை மட்டுமே கொண்டிருக்க வேண்டும். நமது சுதந்திர போராட்டத்தின் வெற்றிக்கு பிறகு இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமையாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு முழக்கம் தேவை.
அப்படியானால் உங்கள் மனதில் என்ன இருக்கிறது செண்பகராமன்? ஒரு புதிய யோசனை இருக்கிறதா?
ஆங்கிலேயர்களின் துப்பாக்கி குண்டுகளையும் அடக்குமுறையையும் நாம் எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் அதைவிட வலிமையான ஒரு ஆயுதம் நம்மிடம் இருக்க வேண்டும். அது நம்முடைய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை தான் நம்முடைய சுதந்திரத்தை வென்றெடுக்கும். நான் ஒரு முழக்கத்தை யோசித்திருக்கிறேன். அதுதான் ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த். அதன் பொருள் என்ன?
ஜெய் என்றால் வெற்றி, ஹிந்த் என்றால் பாரத தேசம். இது பாரத மாதா வெல்லட்டும் என்று அர்த்தம். ஆனால் அதைவிட இது ஆழமானது. இது நமது தாய்நாட்டிற்கு நாம் அளிக்கும் மரியாதை. இந்த வார்த்தை நமது தேசத்தின் ஒவ்வொரு மூலையிலும் வாழும் ஒவ்வொரு இந்தியனின் நாடி நரம்புகளிலும் ஓட வேண்டும். ஒரு நாள் இந்தியா சுதந்திரம் அடையும் போது ஒவ்வொரு இந்தியனும் ஜெய் ஹிந்த் என்று பெருமையுடன் சொல்ல வேண்டும்.
ஜெய்ஹிந்த். இது மிகவும் எளிமையாக இருக்கிறது. ஆனால் அதுவே அதன் வலிமை.
செண்பகராமன், இது ஒரு முழக்கம் மட்டுமல்ல, இது ஒரு தாரக மந்திரம். இந்த வார்த்தைகள் நமது போராட்டத்திற்கு ஒரு புதிய சக்தியை தருகிறது. நீங்கள் ஒரு மாபெரும் தலைவர் என்பதை நிரூபித்து விட்டீர்கள்.
ஆம், ஜெய் ஹிந்த். இதுதான் நமது முழக்கம். இதுதான் நம் நாட்டின் எதிர்கால முழக்கம்.
செண்பகராமன் பிள்ளை அவர்கள் தன் தாய்நாட்டின் நன்மைக்காக வெளிநாடுகளிலிருந்து கொண்டு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினார். அது மட்டுமல்லாமல் ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து போராடி புரட்சியை தூண்டினார். இவர் நிறுவிய இந்திய தேசிய இராணுவம் இரண்டாம் உலகப் போரில் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டது. இதனால் இந்திய மக்கள் அனைவரும் செண்பகராம் பிள்ளைக்கு ஆதரவாக நின்று ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினார்கள். அங்கம் நான்கு, எம்டன் தாக்குதல். தாக்குதலுக்கான வியூகம் அமைத்தல், தாக்குதலின் ஆரம்பம் மற்றும் வெற்றியின் கொண்டாட்டம். இடம்: மெட்ராஸ் துறைமுகத்தை நோக்கி எம்டன் கப்பல் செல்லுதல்.
கதாபாத்திரங்கள்: செண்பகராமன், எம்டன் கப்பலின் தளபதி வான் முல்லர், அவரின் உதவியாளரான வான்காம்ப் மற்றும் கப்பலில் உள்ள மாலுமிகள்.
இதுதான் மெட்ராஸ் துறைமுகம். ஆங்கிலேயர்களின் வர்க்கத்திற்கும் இராணுவத்திற்கும் இது மிக முக்கியமான துறைமுகம். இங்குதான் அவர்களின் அனைத்து பொருட்களும் இறக்கப்படுகின்றன. இதோ இந்த இடத்தில்தான் எண்ணெய் சேமிப்பு நிலையங்கள் இருக்கின்றன. நாம் தாக்க வேண்டிய முக்கிய இலக்கு அதுதான்.
இந்த துறைமுகத்தில் பாதுகாப்பு எப்படி இருக்கிறது? தாக்குதல் நடத்தும் போது நமக்கு ஏதேனும் ஆபத்து உண்டா?
இந்தியாவுக்கு உலகப்போர் வந்து சேரும் என ஆங்கிலேயர்கள் கனவிலும் நினைக்க மாட்டார்கள். அதனால் பெரிய அளவில் பாதுகாப்பு இருக்காது. சில பீரங்கிகளும் சிறிய போர்க்கப்பல்களும் மட்டுமே இருக்கலாம். ஆனால் நாம் திடீரென தாக்குதல் நடத்தும் போது அவர்களால் சுதாரித்துக் கொள்ளவே முடியாது.
தாக்குதல் நடத்துவதில் நமக்கு ஒரு பெரிய சவால் இருக்கிறது தளபதி. இந்த துறைமுகம் பல மைல் தூரம் தள்ளி இருக்கிறது. நம் குண்டுகள் துல்லியமாக பாயுமா?
தளபதி, நீங்கள் என் மீது நம்பிக்கை வையுங்கள். இந்த இடத்தின் ஒவ்வொரு அங்குலமும் எனக்கு தெரியும். சரியான கோணத்தில் சரியான நேரத்தில் நாம் தாக்குதல் நடத்தினால் வெற்றி நிச்சயம். இந்த தாக்குதல் ஒரு இராணுவ வெற்றி மட்டுமல்ல, இது ஒரு மனரீதியான வெற்றி.
மன ரீதியான வெற்றியா? எப்படி?
ஆங்கிலேயர்கள் இத்தனை ஆண்டுகளாக இந்தியர்களை அடக்கி வைத்திருக்கிறார்கள். எம்டன் கப்பல் மெட்ராஸ் துறைமுகத்தை தாக்கும்போது இந்தியாவில் உள்ள மக்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஆங்கிலேயர்களை எதிர்க்க முடியும் என்று அவர்களுக்கு தெரியும். இதுதான் என்னுடைய நோக்கம்.
சரி, உங்கள் திட்டம் அருமையாக இருக்கிறது. இந்த தாக்குதல் குறித்து என்னுடைய மாலுமிகளிடம் நான் பேசுகிறேன். தாக்குதலுக்கான ஆயத்தங்களை செய்யுங்கள்.
வீரர்களே, நாம் ஆங்கிலேயர்களின் கோட்டையாகிய மெட்ராஸ் துறைமுகத்தை தாக்கப் போகிறோம். இது வெறும் போர் அல்ல, இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. நம்முடைய இந்த செயல் உலக வரலாற்றில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கப் போகிறது. தயாராக இருங்கள்.
இன்றைய இரவு இந்த தாக்குதலின் சத்தம் ஒவ்வொரு இந்தியரின் மனதிலும் ஒலிக்கும்.
சரி, பீரங்கிகளை தயார் செய்யுங்கள். நாம் இப்போதே தாக்குதலை தொடங்கலாம்.
தளபதி, குண்டுகள் சரியாக இலக்கை தாக்குகின்றன.
நம்முடைய இந்த எதிர்பாராத தாக்குதலினால் ஆங்கிலேயர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
ஜெய் ஹிந்த்! பாருங்கள், அவர்களின் கோட்டைகள் நடுங்குகின்றன. இது ஒரு வெற்றிக்கான ஆரம்பம். இந்தியா யாருக்கும் அடிமையாக இருக்காது.
வெற்றி! நாம் எதிர்பார்த்ததை விட இந்த தாக்குதல் ஒரு மாபெரும் வெற்றியை ஈட்டியிருக்கிறது. உங்கள் அறிவுத்திறனையும் தேசப்பற்றையும் நான் பாராட்டுகிறேன்.
தளபதி, இந்த வெற்றிக்கு காரணம் நீங்கள்தான். இந்த தாக்குதல் ஒரு சிறிய நிகழ்வாக இருக்கலாம், ஆனால் இது இந்திய மக்களுக்குள் ஒரு தீப்பொறியை உண்டாக்கி இருக்கிறது. ஆங்கிலேயர்களை எதிர்க்க முடியும் என்று அவர்கள் இப்போது நம்புவார்கள்.
இனி இந்திய மக்கள் அனைவரும் உங்களை ஒரு வீரனாக கொண்டாடுவார்கள்.
நான் ஒரு வீரனாக இருக்க விரும்பவில்லை. நான் ஒரு விடுதலை போராளியாகவே இருக்க விரும்புகிறேன். இந்த தாக்குதலின் செய்தி இந்தியாவிற்குள் பரவ வேண்டும். அதுதான் நாம் செய்ய வேண்டிய அடுத்த முக்கியமான வேலை.
ஆம், நீங்கள் சொல்வது சரிதான். இந்த செய்தி இந்திய மக்களையும் மற்ற புரட்சியாளர்களையும் சென்றடைய வேண்டும். உலக வரலாற்றில் இந்த தாக்குதல் ஒரு புதிய அத்தியாயத்தை உண்டாக்கிவிட்டது.
என் தாய் நாடே, உன் விடுதலைக்காக நான் செய்த முதல் சிறிய முயற்சி இது. விரைவில் உனக்கு முழு சுதந்திரத்தையும் நான் வாங்கித் தருவேன். ஜெய் ஹிந்த். இந்திய நாட்டின் நன்மையை கருத்தில் கொண்டு இந்திய நாட்டை இழிவாக பேசிய ஹிட்லரையே மன்னிப்பு கேட்க வைத்தார் செண்பகராமன் பிள்ளை. அவர் செய்த செயலை பிடிக்காத ஹிட்லர் செண்பகராமனை ஒரு விருந்தில் கலந்து கொள்ளச் செய்து அவருடைய உணவில் மெதுவாக செயல்படும் நஞ்சை கலந்தனர். விஷம் தாக்கி நோய்வாய்ப்பட்ட பிறகு நாஜி ஆதரவாளர்களால் அவரை தாக்கி படுகாயப்படுத்தினர். விஷம் தாக்கியும் படுகாயமடைந்தும் மரணப்படுக்கையில் கிடந்தார் செண்பகராமன்.
அங்கம் ஐந்து, இறுதி அத்தியாயம், தியாகத்தின் சோகம். மரணப்படுக்கையில் ஒரு சிங்கம். இடம் பெர்லினில் உள்ள ஒரு சிறிய மருத்துவமனை. கதாபாத்திரங்கள்: செண்பகராமன், குமாரி லட்சுமிபாய், டாக்டர் ஸ்மித் மற்றும் பலர்.
உங்களுக்கு அளித்த சிகிச்சை பலனளிக்கவில்லை. உங்கள் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. இப்போது பேசுவதை தவிர்த்து ஓய்வெடுப்பது நல்லது.
டாக்டர், என் உடலை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என் வாழ்நாள் முழுவதும் நான் போராட்டத்திலேயே இருந்தேன். எனது ஓய்வு மரணம் மட்டுமே. என்னை சுற்றி நடப்பதை நான் அறிவேன். எனது உடல் இங்கே இருக்கிறது, ஆனால் எனது ஆன்மா எனது தாய் நாட்டில் இருக்கிறது.
ஒரு வீரனின் மன உறுதி உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் மனதை என்னால் குணப்படுத்த முடியவில்லை.
செண்பகராமன், நீங்கள் ஏன் எங்களை விட்டு போக வேண்டும்? உங்களின் உத்வேகத்தால் தான் நாங்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறோம்.
குமாரி, மரணம் என்பது முடிவல்ல. நான் இறந்து போனால் என் தியாகம் இந்தியர்களின் மனதில் இன்னும் ஆழமாக பதியும். அதுதான் உண்மையான சுதந்திர போராட்டம். எனது போராட்டம்தான் உங்களை வழிநடத்தும். எனது கனவுதான் உங்களை முன்னோக்கி செல்லச் சொல்லும்.
நீங்கள் உருவாக்கிய ஜெயின் முழக்கம் இப்போது ஜெர்மனியில் உள்ள இந்தியர்கள் மத்தியில் ஒரு புரட்சியை உருவாக்கி இருக்கிறது. அது ஒரு முழக்கம் மட்டுமல்ல, அது ஒரு தாரக மந்திரமாகவே மாறிவிட்டது.
ஆம், நான் அதைத்தான் விரும்பினேன். ஜெய்ஹிந்த் என்பது வெறும் இரண்டு வார்த்தைகள் அல்ல. அது நமது தாய்நாட்டின் பெருமையையும் வீரத்தையும் குறிக்கும். அது இந்தியர்கள் ஒவ்வொருவரின் இதயத்திலும் சுதந்திரத்தின் நெருப்பை மூட்ட வேண்டும். அந்த முழக்கம் ஒலிக்கும் போது ஆங்கிலேயர்கள் பயப்பட வேண்டும்.
உங்களைப் போல் ஒரு தேசப்பற்றுள்ள மனிதரை நான் என் வாழ்வில் பார்த்ததே இல்லை. ஆனால் உங்கள் இறுதி காலத்தில் உங்கள் குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கவில்லையா?
டாக்டர், என் தாய், தந்தை, உறவினர்கள் என எல்லாரையும் நான் விரும்பினேன். ஆனால் என் தாய் நாட்டை நான் அதைவிட அதிகமாக விரும்பினேன். எனது குடும்பத்தினரை விட எனது தாய் நாடுதான் எனக்கு முக்கியம். எனது ஒவ்வொரு நிமிடமும் எனது தாய் நாட்டிற்காகவே நான் வாழ்ந்தேன். இப்போது எனது தாய் நாடுதான் என் குடும்பம். குமாரி, என்னால் இனி நீண்ட நேரம் பேச முடியாது.
செண்பகராமன், நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்கள் தியாகம் வீண் போகாது.
குமாரி, எனக்கு ஒரு ஆசை, ஒரு முக்கியமான ஆசை. நீங்கள் அதை நிறைவேற்ற வேண்டும்.
சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதை செய்கிறேன்.
நான் இறந்த பிறகு என் உடலை தகனம் செய்து விடுங்கள். என் அஸ்தியை பத்திரமாக வையுங்கள். ஒரு நாள் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு என் அஸ்தியை எனது தாய் மண்ணில் கரைத்து விடுங்கள்.
செண்பகராமன், உங்கள் ஆசை நிச்சயம் நிறைவேறும். உங்கள் அஸ்தி தாய் மண்ணில் கலக்கும். நீங்கள் உருவாக்கிய ஜெய்ஹிந்த் முழக்கம் என்றென்றும் நிலைத்திருக்கும். உங்கள் கனவை நாங்கள் நிச்சயம் வென்றெடுப்போம்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
இந்திய.
தாய்நாட்டின் விடுதலைக்காக தங்கள் உயிரை அர்ப்பணித்த தியாகிகளின் மரணங்கள் மிகுந்த சோகமானவை. பலர் கொடுமையான சித்திரவதைகளை அனுபவித்தனர், தூக்கிலிடப்பட்டனர் அல்லது சிறையிலேயே உயிரிழந்தனர். சுதந்திரத்திற்காக தங்கள் சொந்த வாழ்க்கையை தியாகம் செய்த அவர்களின் இழப்பு நம் மனதில் ஒருபோதும் மறையாத சோகத்தை விட்டுச் சென்றது. அதுபோலத்தான் செண்பகராமனின் வாழ்க்கையும் பலரும் அறிந்தும் இருக்கலாம், அறியாதும் செல்லலாம். அவரை நிறைவு கூறும் விதமாக என்றும் அவரை மறவாது வணங்குவோம்.